Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் சாதம் எப்படி ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மற்ற வெரைட்டி ரைஸை விட இந்த சாம்பார் சாதத்தை தான் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் கூட இதை நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் கட்டி விட்டுறலாம். இதில் அதிகமாக நெய் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கூடுதல் ருசியாக இருக்கும். இந்த சாம்பார் சாதத்தை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் அரிசியையும் பருப்பையும் அளந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். சில பேர் ரேஷன் கடை துவரம் பருப்பு இந்த சாம்பார் சாதத்துக்கெலாம் செட் ஆகாதுன்னு செய்ய மாட்டாங்க. ஆனால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரிசியையும் பருப்பையும் சேர்த்து நல்லா 2 முறை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் குக்கரில் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்தே நான் மொத்தமாக இந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு மொத்தமாக இந்த கப்பால் 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதாவது அரிசியும் பருப்பும் சேர்த்து எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதை விட 3 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சாதாரணமாக குக்கரில் சாதம் வைக்கிறப்ப அரிசிக்கு நம்ம 2 மடங்கு அளவு தான் தண்ணி சேர்ப்போம். ஆனால் சாம்பார் சாதத்துக்கு அரிசியும் பருப்பும் சேர்த்து நல்லா கொலைய வெந்து வந்தால் தான் நமக்கு வந்து சாம்பார் சாதம் ஒரு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதனால 3 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இந்த அரிசிக்கும் பருப்புக்கும் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை நல்லா ஒரு 4 விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. நல்லா அப்போ தான் அரிசியும் பருப்பும் கொலைய வெந்து வரும். அரிசியும் பருப்பும் குக்கரில் வெந்து வர்றதுக்குள்ளே இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, கூடவே 5 காஞ்ச மிளகா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா இது எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்குங்க. இது நல்லா வறுபட்டு லைட் கோல்டன் கலரில் எல்லாமே மாறி வரும். அப்படி செவந்து வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு மசாலா பண்ணி சேர்க்கறதுனால இந்த சாம்பார் சாதம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வரும். அவ்வளோதான், இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது எல்லாம் ஆறட்டும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அகலமாக இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாம்பார் சாதம் கிளறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் நல்லா இந்த எண்ணெயில் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க, இல்லைன்னா மஞ்சத்தூள் வந்து நமக்கு கரிஞ்சு போயிடும். அவ்வளோதான். இது கூட ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்க்க வேணாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாம்பார் சாதத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளினா ஒரு தக்காளியே போதும். இப்போ தக்காளியையும் நல்லா சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப மசிய வதங்கி வரணும்னு இல்லை, லைட்டாக இந்த மாதிரி வதங்கி வந்தால் போதும். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சாம்பார் சாதத்துக்காக முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு 3 சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கேரட், பட்டாணி இந்த மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அதுவுமே சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா காயுமே சேர்த்தாச்சு. இந்த காய் எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு நல்லா நிறைய காய் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கும். இது கூட இப்போ கூட நம்ம மல்லி விதைகள், சீரகம், சோம்பு, வெந்தயம், மிளகு, வரமிளகா, துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த வெஜிடபிள்ஸ் கூட ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தண்ணி சேர்த்த பிறகு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து அந்த புளி கரைசலையும் சேர்த்துக்கோங்க. சின்னதாக கொஞ்சம் புளி சேர்த்துட்டோன்னா தான் நமக்கு சாம்பார் சாதத்தோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. காய் எப்படி வெந்துருச்சுன்னு நீங்கள் பார்க்கணுன்னா லைட்டாக ஒரு முருங்கைக்காயை நசுக்கி விட்டு பாருங்கள். அந்த முருங்கைக்காய் வந்து உடஞ்சி வந்துடும். அதே சமயத்தில் உருளைக்கிழங்கையும் லைட்டாக நசுக்கி பாருங்கள். அவ்வளோதான், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்தாலே போதும். இதில் இப்போ நம்ம குக்கரில் ஏற்கனவே அரிசியும் பருப்பும் சேர்த்து நல்லா கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாதத்தை நான் எடுத்து சேர்க்கும் போதே உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், பருப்பும் சாதமும் சேர்ந்து நல்லா கொலையாக வெந்து வந்திருக்கு. அதாவது இந்த ஒரு பொங்கலுக்கு இருக்கும்ல, அந்த கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வெந்து வந்திருக்கு. எல்லா சாதத்தையும் சேர்த்த பிறகு நல்லா இந்த மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விடும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. நம்ம வீட்டிலே மசாலா எல்லாமே வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. சாம்பார் சாதத்தை பொறுத்தளவில் இந்த மாதிரி பருப்பும் சாதத்தையும் நல்லா கொலையாக வேக வச்சு சேர்க்கும்போது தான் இந்த சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துக்கங்க. இது சேர்க்கும்போது இன்னும் கூடுதல் வாசனையாக இருக்கும். மசாலா கூட சாதத்தை கலந்து விடும்போது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த 4 ஸ்பூன் நெய், கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து இந்த சாம்பார் சாதத்தோட கலந்து விடும்போது வரும் பாருங்கள் ஒரு வாசனை. அப்பா, ஆளையே தூக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் சாதம். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக தாளிப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி நெய்யும் நல்லா உருகி வரட்டும். அடுத்ததாக இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சு வந்தோடனே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நெய் சேர்த்து மணக்க மணக்க தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இதை சாம்பார் சாதத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சாம்பார் சாதத்தில் இப்போ தாளிப்பை சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்த தாளிப்பை நல்லா சாம்பார் சாதத்து கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாமளே இதை வீட்டில் செய்யலாம். இதுக்காக கடைகளில் மசாலா வாங்க தேவையில்லை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு மசாலா ரெடி பண்ணி நாமளே செய்யலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான சாம்பார் சாதம் பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இதே போல் ஸ்கூலுக்கு போகிற உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸில் இதை கொடுத்து விடுங்க. கண்டிப்பாக ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.